கண்ணீரை கர்த்தர் பார்த்திருப்பார். அவன் வேதனையை ஆண்டவர் பார்த்திருப்பார். ஹல்லேலூயா. ஒரு காலம் வரும், சின்ன கண்ணிலே பெரிய காரியங்களை பார்க்கலாம். இந்த சின்ன கண்ணிலே பெரிய விஷயங்களை பார்க்கலாம். நம்ம வந்து ஆண்டவர் அந்நிய நம்ம கண்களாலே நம்ம பார்க்கும்படிக்கு செய்வார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யாக்கோபு இப்போ உட்காந்துக்கிட்டு அப்படியே படுத்திருக்கான், துக்கத்துல படுத்திருக்கான். ஒரு கனவு காண்றான் இல்ல, அவன் வந்து கனவு காண்றான் வந்து. சரி, ஓகே, இப்ப எங்க போற? மறுபடியுமாக வந்து தெரியாத ஊரு, தெரியாத மனுஷங்க, புரியாத பாஷை. கர்த்தர் பாருங்க, அவன் எங்க இருக்க வேண்டிய ஆளு எங்க இருக்கான் போய் பாருங்க. இப்ப வந்து நல்லா சந்தோஷமா வாழப்பா, சமாதானமா இருப்பா சொன்னா சில பேருங்க இருக்கவே மாட்டாங்க. அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டான், சுத்தி இருக்கிறவன் சந்தோஷமா வச்சுக்க மாட்டான் அவன். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாக்கோபு.